திரு தாசரதி, தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்புடைய துணைத் தலைவர். இவர் கொஞ்சம் ப்ரீஃபாக எல்லாமே சொல்லிடுவோம். ஏன்னா நாங்கள் எவ்வளோ பேசினாலும் நீங்கள் எவ்வளோ போடுவீங்களோ அவ்வளோதான் போட போகிறீங்க, எனக்கு தெரியும். அது யூடியூப்பாக இருந்தால் கூட அதை பார்க்கணுமேங்கிற ஒரு எண்ணத்தில் எவ்வளோ தான் போடுவீங்கன்னு தெரியும். அதனால் அதை மனசில் வச்சுட்டு தான் இவர் பேச சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நான் அதையும் நான் மனசில் வச்சு தான் பேசுவேன். ஒருத்தர் கூட சொன்னாராம், என்னை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து 4 மணி நேரம் பேசுவேன் அப்படின்னாராம். நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் பேசுங்க, நாங்களாம் அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவோம் நாங்களாம் அவங்க. அந்த மாதிரி பண்ண முடியாது இங்கே. இருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் இது என்னென்னா, இது பப்ளிக்குக்கு தெரிய வேண்டிய விஷயம் இல்லை. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு நல்ல படத்தை பார்க்க போகிறாங்க, நல்ல படங்கள் பாவம் இவ்வளோ கஷ்டப்பட்டு சண்டை போட்டு எடுக்கிறாங்களேன்னு யாரும் வந்து எதையும் பார்க்க போகிறதில்ல. ஆனால் அதே சமயம் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே உண்மை தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த ஒரு விஷயம். அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. திரு தாசரதி அவர்கள்.
நன்றி. எல்லாருக்கும் வணக்கம். உஷ்ணம் கோடை காலத்துக்கு ரொம்ப வெளியே அதிகமாக இருக்கு. இருந்தாலும் யாருக்கும் பெப்சி கொடுத்து வரவேற்க முடியாத நிலைமையில இருக்கும் சூழ்நிலை. அப்படி தவறா நினைக்காதீங்க. இந்த புதிய கூட்டமைப்பு இது உருவாகிறதுக்கான ஆணிவேர் அடித்தளமா இருக்கிறது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம். அதன் நிர்வாகிகளுக்கு, சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இதுக்கு விதை போட்டு இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரத்துக்கும் அடுத்த நகர்வுக்கு வழிவகுத்திருக்கிறதுக்கும் அவங்க நாங்க என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும், கட்டுப்படணும், நாங்க சொல்ற நாங்க ரைட்னா ரைட்ல போகணும், லெஃப்ட்னா லெஃப்ட்ல போகணும்னு அவங்க அதிகாரம் பண்ண முடியும். அந்த ஆற்றல் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் இருக்கு, நிர்வாகிகளுக்கும் இருக்கு. ஆனால் எங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான ஒரு பாதை நீங்க அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்க கிட்ட நீங்க ஆதரவு கேட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு நாங்க முழுமையா ஆதரவு தரோம். ஏன்னா திரைத்துறை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறணுங்கிறதுல நாங்க ரொம்ப முனைப்பா இருக்கோம் அப்படிங்கிறது தான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தினுடைய அடிப்படை நோக்கம். அந்த காரணத்துக்காக தான் இந்த ஆதரவு கரத்தை நீட்டியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்துல எங்களை கட்டுப்படுத்தாம தொழிலாளர்களுக்கு தேவைப்படக்கூடிய உரிமைகள், அதிகாரங்கள், அவங்கள வழிநடத்துறதுக்கு தேவையான விதிகள் உட்பட அதை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகிறதுக்கான முடிவுகளை நீங்க எடுத்துட்டு வாங்க. எங்க தரப்புல இருந்து அதுக்கான இன்புட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை இன்னும் பெட்டர்மெண்ட் ஆக்கிறதுக்கு அந்த இன்புட்ஸ் நாங்க கொடுக்குறோம்னு இன்னைக்கும் மிக பெரும் துணையா எங்களுக்கு ஆதரவா இருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் பெரு நன்றி. இந்த கூட்டமைப்புடைய நோக்கம் சுருக்கமா சொல்லணும்னா, திரைத்துறை அகில உலக அளவிலேயே அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்த வேவ்ஸ் நிகழ்வு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மும்பையில் இப்ப ரீசெண்டா நிகழ்ந்த வேவ்ஸ் அந்த ஈவெண்ட் நிகழ்வு இருக்கிற இடத்துல இருந்து கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளை அடுத்த இடத்தை நோக்கி சினிமா நகராமலேயே இங்க இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா ஒரு திறன் மேம்பாடு, அதுக்கடுத்து ஒரு உலகளாவிய எக்ஸ்போஷர், செஞ்சதை தாண்டி வேற என்ன புதுசா செய்ய போறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடல். இதுல எங்கேயோ ஒரு தேக்க நிலை ஏற்பட்டு வந்திருக்கிறத எல்லாருமே ஒத்துக்குவோம். அதை கடந்தும் சிறந்த படைப்புகள் வந்துட்டு இருக்குன்னா அது சில, ஆனா அது இல்லாம நிறைய தேக்கம் அடைஞ்சிருக்கிறது பல. இப்போ அந்த மாதிரி வேவ்ஸ் மாதிரி ஈவெண்ட்ஸ் இங்க வரும்போது அது டெக்னாலஜி வளர்ச்சி, கண்ணோட்டத்துல மாறுபாடு, இது எல்லாத்தையும் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குது. அப்படி இந்த வழிகாட்டுதலை கொடுக்கும்போது அதுக்கு திறமை வாய்ந்த அனுபவஸ்தர்கள் பல ஆண்டுகளா இங்க பணிபுரிந்து வரவங்களுடைய பேர் ஆற்றலும் வழிநடத்துதலும் எந்த அளவுக்கு தேவையோ அதே அளவுக்கு இறங்கி வேலை செய்யறதுக்கும் அதை கத்துக்கிட்டு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு புதியவர்களும் தேவை. ஒரு விமர்சனம் வந்துச்சான் வெளியே, ரோட்ல போறவங்களை எல்லாம் கூப்பிட்டு கார்டு கொடுத்துட்டு இருக்காங்க புது கூட்டமைப்புல, அது ஒரு அமைப்பே இல்லைன்னு. ஐயா, நாங்க வந்து பெருமையா சொல்லிக்கிறோம், நீங்க அதை ரோட்ல போறவங்கன்னு சொல்றீங்க, நாங்க புதியவர்கள்னு சொல்றோம். ரோட்ல போறவங்க தான் ஒரு காலத்துல இன்னைக்கு பிலிம் இன்ஸ்டிடியூட் டெக்னாலஜி எல்லாம் இருக்கு, அங்க போய் சேர்றவங்க எல்லாரும் ஆகாயத்துல போயிட்டு உள்ள வந்தவங்க இல்ல. இன்னைக்கு பெரும் நிலையில இருக்கக்கூடிய திரைப்பட துறையை சேர்ந்த பல பிரபலங்கள், சாதனையாளர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தவங்களுக்கு தான் பிலிம் இன்ஸ்டிடியூட் மாதிரியான அமைப்புகள் இடம் கொடுத்தது. பெரும் இயக்குநர்கள், மிக பெரும் தயாரிப்பாளர்கள் அவங்க வாய்ப்புகள் கொடுத்தாங்க. ரோட்ல போறவங்களை இன்னைக்கு BMWலயும் ஆடிலையும் போக வச்சிருக்காங்க. இந்த உண்மையை யாரும் மறுக்க முடியாது. அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க இப்ப எந்த இடமும் இல்லாம போனதால அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு இந்த புது கூட்டமைப்பு இங்க உருவாகி இருக்கு. இப்போ இத பெப்சி அமைப்புக்கு எதிரா, பெப்சி அமைப்புக்கு மாற்றா, அது சார் பாண்டி பஜார்ல இறங்கி பார்த்தோம்னா ஜவுளி கடை வந்து 100 ஜவுளி கடை இருக்கு. இதுல எந்த கடை எந்த கடைக்கு மாற்று, எந்த கடைக்கு எதிரா? ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் ஒரு ஏரியால இருந்தா இன்னொரு ஆட்டோ ஸ்டாண்ட். பெப்சிங்கிறது சவுத் இந்தியன் லெவல், தென்னிந்திய அளவுல இயங்குற அமைப்பு, பல ஆண்டுகளா மிகச்சிறப்பா இயங்கிக்கிட்டு வருது. அதுல திறமையான தொழிலாளிகள் பலர் இந்த திரைத்துறையை இத்தனை ஆண்டுகளா கட்டி காப்பாத்திட்டு உறுதுணையா இருந்து வந்திருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் தலை வணங்கி நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஆனா அதே சமயத்துல நேஷனல் பர்மிட் இருக்கு உங்களுக்கு. நேஷனல் பர்மிட் இருக்கிற லாரி மட்டும்தான் ஊர்ல ஓடணும்னா மற்ற வண்டியெல்லாம் எப்படி ஓடும்?
நாங்க தமிழ்நாடு மாநிலம், மாநில வளர்ச்சி. இன்னைக்கு மாநில சுயாட்சியை பத்தி பேச்சு வந்து நாடு முழுக்க உலகம் முழுக்க அங்கங்க பரவிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் படிச்சிருக்காங்க. கடந்த 50 ஆண்டுகளா திரும்ப திரும்ப 25,000 பேர், 25,000 பேர், அந்த 25,000 பேர் என்னமோ இறங்கவும் மாட்டேங்குது, ஏறவும் மாட்டேங்குது. ஏதோ ஒரு ஊர்ல ஒரு காக்கா கதை சொல்லுவாங்க. இந்த ஊர்ல எத்தனை காக்கா இருக்குன்னு கேட்டாங்களா போய் யாரோ ஒருத்தன் எண்ணி வந்து சொன்னானா எத்தனை காக்கா இருக்குன்னு. 42,304 காக்கா இருக்கு அப்படின்னா. அது எப்படி உனக்கு தெரியும்னா, நீ போய் எண்ணிட்டு வானா, கம்மியா இருந்தா அப்படின்னா இருக்கிற காக்காலாம் வெளியூருக்கு போயிருக்கும், எங்கேயாவது டூருக்கு போயிருக்கும். அதிகமா இருந்துச்சுன்னா வெளியூர் காக்காலாம் உள்ளூருக்கு சுத்தி பார்க்க வந்திருக்கும். அந்த மாதிரி 25,000ன்ற கணக்கே இருக்கு. இப்ப நீங்க அரசாங்க ஆணை எடுத்து பார்த்தா கூட 18,000 பேருக்கான எங்களுடைய தொழிலாளிகளுக்கான வீடு கட்டி தரணும். அப்ப 18,000த்துக்கும் 25,000த்துக்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்குமான ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்ப எந்த கணக்கை சொல்லி நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்? அது ஏன் பெருகவே இல்லை? சரி, 25,000 படைப்பாளிகள், 25,000 கலைஞர்கள் மட்டும்தான் கடந்த 50 ஆண்டுகள்ல திரைத்துறையில உருவாகிருக்காங்களா தொழிலாளிகள்? அந்த 25,000 நியாயமா பார்த்தா ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புது கலைஞன் பிறக்கிறான், ஒரு படைப்பாளி பிறக்கிறான். அப்போ அந்த 25,000 இத்தனை வருஷத்துல 30,000, 40,000, 50,000 ஆயிருக்கணுமே. அப்ப அங்கிருந்து ரிட்டையர் ஆனவங்க எல்லாரும் பெருமளவுல செட்டில் ஆயிருக்கணுமே. இன்னைக்கும் இத்தனை வருஷம் 50 வருஷமா ஒரு அமைப்பு இயங்கி அந்த அமைப்பின் தொழிலாளிகளுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லாம அந்த வீடு கட்டுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட போய் உதவி கேட்டு ஒரு காலி மனை கொடுத்ததுக்கு பிறகும் வீடு கட்ட அந்த தொழிலாளிகளுக்கு ஒரு இடம் வகை இல்லாம நீங்க மீட்டிங் போட்டு ஊர்ல இருக்கிற நடிகர்கள் எல்லாரும் பண வசதி படைத்தவர்கள் எல்லாரும் எங்களுக்கு நிதி உதவி செய்யுங்க வீடு கட்டுறதுக்குன்னு கேக்குறீங்க. அப்ப இந்த 50 ஆண்டுகள்ல அந்த தொழிலாளிகள் என்ன சம்பாதிச்சிருக்காங்க, அவங்க வாழ்வுரிமைக்காக என்ன பாதுகாப்பு தரப்பட்டிருக்கு, ஏன் இன்னமும் அவங்கள கை ஏந்த வைக்கிறீங்க? எந்த ஒரு தொழிலாளிகள் அமைப்பும் வந்து கை ஒற்றுமையா இருந்து ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு சின்னம் தான் இருக்குமே தவிர எந்த அமைப்பிலையும் கை ஏந்தி இருக்கிற சின்னம் இருக்காது. ஆனா இங்க தொழிலாளிகள் காலம் காலமா ஏந்தும் நிலைமையில இருக்காங்க. அந்தந்த சங்கங்களின் நிர்வாகங்களை சேர்ந்தவங்க கொடுக்கும் நிலையில, அதுவும் அவங்க கொடுக்கறது இல்ல, யார் யாரோ கொடுக்கறது. இந்த நிலை மாறணும், புதியவர்கள் உள்ள வரணும். ஆல்ரெடி இருக்கிற அனுபவசாலிகள் அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல வாழ்வுரிமை, நிலையான ஒரு வாழ்வாதாரம் அமையணும். இதுதான் இந்த கூட்டமைப்பின் நோக்கம். இதுல வந்து வருமானம் குறைவா வருமா, வருமானம் குறைவா வருமா, எவ்வளவு வரும், என்ன வருங்கிறத தாண்டி வேலை வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சமத்துவமாக தரப்படும் பொது உடைமை தத்துவத்தின் ஒரு நீட்சியாகத்தான் இந்த கூட்டமைப்பு செயல்பட போகுது. இங்க முதலாளித்துவம் கிடையாது, அடக்குமுறை கிடையாது, ஒடுக்குமுறை கிடையாது. வேலை செய்யறவங்க அவங்க சம்பளத்தை அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். சில அமைப்புகள் இருக்கு, லட்ச லட்சமா பணம் கட்டினாதான் போய் அமைப்பிலேயே சேர முடியும். தெரியாம கேக்குறேன், லட்ச லட்சமா பணம் கட்டினாதான் அமைப்புல உன்னை சேர்த்துக்குவேன்னு நிர்வாகத்துல அமர்ந்து சொல்லக்கூடிய நிர்வாகிகள் எத்தனை லட்சம் கட்டி இன்னைக்கு அந்த அமைப்புல சேர்ந்திருக்காங்க? ஒரு 20 ஆண்டுகள் முன்னாடி, 15 ஆண்டுகள் முன்ன, 30 ஆண்டுகள் முன்ன எத்தனை லட்சம் கட்டி சேர்ந்தாங்க?
இது வாக்கு அரசியலா மாறிக்கிட்டு இருக்கு. சங்கங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு அரசியலுக்காக ஆட்களை வேண்டியவங்களை சேர்த்து வைக்கிறது, அவங்கள பராமரிக்கிறதுக்காக வேலை செய்யும் கும்பல் தனி பிரிவா இருக்கும், வேலை செய்யாம சலுகைகள் அனுபவிக்கிற வாக்களிக்கும் போது மட்டும் வந்து போகிற ஒரு பிரிவு இருக்கும். அந்த பிரிவுக்கு நாங்க வருமானம் கொடுக்கவும் உணவளிக்கவும் வேலை செய்யறவங்க வருமானத்திலிருந்து ஒரு பங்கு எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறது. இது ராபின்ஹுட்ல வந்துடாது அப்படின்னு நினைச்சாலும் அது தவறானது. அடுத்தது முக்கியமா இந்த கூட்டமைப்பினுடைய அடுத்த நோக்கம், இருக்கிற வேலையை இன்னும் திறம்பட சீர்பட இன்னும் ஆக்கப்பூர்வமா, ரெண்டு வார்த்தைகள் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, ஹார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க். காலங்காலமா தொழிலாளிகள் ஹார்ட் ஒர்க் எப்படி பண்ணணும்ன்றதை மட்டுமே கத்துக் கொடுத்து அதுக்காக அவங்கள வந்து பாராட்டி நீங்க நல்லா கடுமையா உழைக்கிறீங்க, காலையில இருந்து நைட் வரைக்கும் சிறப்பா உழைக்க. ஹார்ட் ஒர்க் பண்றது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அதுக்கு அவங்களுக்கு பயிற்சி வேணும். பெருமதிப்பிற்குரிய திரு கமல்ஹாசன் அவர்கள் அவங்க ஃபிக்கி சேர்மனா இருக்கும்போது அருமையான ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் சிட் ஃபண்ட் மாதிரியான அறிமுகப்படுத்தப்பட்டு விரயமா போச்சு. RPL, recognition for prior learning ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. இங்க இருக்கிற தோழர்கள் அத்தனை பேருக்கு அது நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். RPL ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்ப அந்த திட்டம் வந்து உலகளாவிய திட்டம். ஒவ்வொரு பிரிவிலையும் ஒவ்வொரு துறையிலையும், கலைத்துறை மட்டும் இல்லை எல்லா துறையிலும் இருக்கிறவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் பண்றதுக்கும் அந்தந்த காலகட்டத்துல என்ன வளர்ச்சி வருதோ அந்த வளர்ச்சியை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கும் அவங்களையும் கையை பிடிச்சி முன்னேற்றி கொண்டு போகிறதுக்குமான ஒரு திட்டமா இருந்தது. ஆனா அந்த திட்டத்தை இங்க அறிமுகப்படுத்தும் போது பரவலா இருந்த வாக்கு என்னன்னா, 400 ரூபா கட்டி திட்டத்துல சேருங்க, 3 மாசத்துல உங்க பேங்க் அக்கௌண்ட்ல 800 ரூபா போடுவாங்கன்னு அதை கிட்டத்தட்ட சிட் ஃபண்ட் திட்டமா ஆக்கி விட்டாங்க. அந்த RPL எங்க இருக்குன்னே இப்ப தெரியாது. மிகப்பெரிய தொலைநோக்கு கொண்ட திட்டம். அது போன்ற பயிற்சி அளிக்கும், அடுத்த நிலைக்கு முன்னேற்றும், வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகளையும் திட்டங்களையும் திறன் மேம்பாட்டையும் பெயர் அளவுல இல்லாம நடைமுறைப்படுத்துறது இந்த கூட்டமைப்பின் ஒரு முக்கியமான நோக்கம். இன்னொரு அம்சம் இதுல சினிமா இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரின்னு ஒரு வார்த்தையை காலங்காலமா சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். யோசிச்சு பார்த்தோம்னா சினிமா இண்டஸ்ட்ரியே கிடையாது. இது ஒரு ஆர்கனைஸ்டு செக்டரான்னு கேட்டீங்கன்னா ஆர்கனைஸ்டு செக்டர் பட்டியல்ல சினிமா இண்டஸ்ட்ரி இல்ல. மத்த இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. ஏன் ஆர்கனைஸ் செக்டர்ல இல்ல? எத்தனை ஆண்டுகளா அரசாங்கத்துக்கு, எல்லா அரசாங்கங்களுக்கும் எல்லா விதமான ஆட்சி பீடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகங்களுக்கும் ஒரு மேஜர் ரெவென்யூவை கொடுக்கக்கூடிய ஒரு துறையா கலைத்துறை எத்தனை ஆண்டுகளா எத்தனை தசாப்தங்களா இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா இது இன்னும் ஆர்கனைஸ் செக்டர்ல வரல. அந்த ஆர்கனைஸ் செக்டருக்கு இதை கொண்டு வரும்போது அந்த ஆர்கனைஸ் செக்டர்ல வேலை செய்ய போறவங்க அத்தனை பேருக்கும் அரசாங்கத்தின் சலுகைகள் முழுமையா கிடைக்கும். அதுக்கான வழிவகையை ஏற்கனவே இருக்கிற அமைப்புகள் செய்ய தவறிட்டாங்களோ இல்ல செஞ்சிருந்தா நல்லா இருக்குமோன்னு தோணுது. இப்ப அதை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான ஒரு அமைப்பாகவும் இந்த கூட்டமைப்பு செயல்படுவோம்னு முழுமையா நம்புறோம். அதுதான் எங்க எதிர்பார்ப்பு. மூணாவது விஷயம், அங்க வேலை செஞ்சா அங்க மெம்பரா இருந்தா இங்க வந்து சேர முடியாதா?
நீங்க எந்த ஒரு தொழிலாளி எத்தனை சங்கத்துல வேணா உறுப்பினரா இருக்கலாம். நீ இங்க இருக்கணும், இங்க இருக்க கூடாது. 30 நாள் இருக்கு மாசத்துல ஆவரேஜா அப்படின்னா 30 நாள்ல ஒரு சங்கத்துல 10 நாள் வேலை கிடைக்குதா, இன்னொரு இடத்துல 10 நாள் வேலை கிடைக்குதா, அங்க போய் நீ வேலை செய்யணும்னா செய், இங்க வந்து வேலை செய்யறதுன்னா செய். இருக்கிற 25,000 தொழிலாளிகளுக்கும் ஒவ்வொரு மாசமும் வேலை கிடைக்குதா? இல்லையே. அப்போ அது கிடைக்கணும். அவங்க எங்க வேணா போய் வேலை செய்யட்டும், எங்கெல்லாம் வேலை கிடைக்குதோ அங்கெல்லாம் வேலை செய்யட்டும். இது ஒரு இன்னொரு விஷயம், அடக்குமுறை ஒடுக்குமுறை. இப்போ பெப்சி அமைப்பை பொறுத்த வரைக்கும் நான் பெப்சி அமைப்புல ஒரு சங்கத்துல இன்னும் இருக்கேன், 2 சங்கங்கள்ல இருக்கேன், ஏற்கனவே பல சங்கங்கள்ல இருந்திருக்கேன். பல பிரச்சனைகள் வந்திருக்கு. நிதி மோசடி முறைகேடுகள்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்புல ஒரு பிரச்சனைக்காக போய் நாங்க பெப்சி அணுகிறோம் நிர்வாகத்தை, எங்களுக்கு தீர்வு கொடுங்கன்னு கேட்கிறோம். ஏன்னா நீங்க தான் எங்களுக்கான பிரதான அமைப்பு, உங்களுக்கு நாங்க அஃபிலியேஷன் ஃபீஸ் கட்டுறோம் வருஷம் வருஷம், எங்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு நியாயம் வழங்குங்கன்னு கேட்கும் போது எங்களுக்கு வந்த பதில், பல பேருக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு, நூற்றுக்கணக்கானவங்களுக்கு வந்த பதில் என்னன்னா, பெப்சி அதன் இணைந்துள்ள சங்கங்களின் உள்கட்டமைப்பு விவகாரத்துல தலையிடாது, நீங்க என்ன செய்யறீங்களோ செஞ்சுக்குங்க. அப்ப அஃபிலியேஷன் ஃபீஸ்னு ஒண்ணு கட்டுறோம், நீங்க தலையிடாதுன்ட்டீங்க, பாதிக்கப்பட்டவங்க ரோட்ல வந்து நிக்கிறாங்க, அவங்க என்ன செய்வாங்க? அவங்க வாழ்வாதாரத்துக்காக வாழ்வுரிமைக்காக அடுத்த வாய்ப்புகளை தேடுவாங்க. அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவங்களும் இந்த கூட்டமைப்பு இன்னைக்கு உருவாகி நிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஐயா பெப்சி தலைவர் மரியாதைக்குரிய திரு RK Selvamani அவர்கள் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. நான் ஒரு வாரம் முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு அறிக்கையை அவங்கள்ட்ட பார்த்தேன். தென்னிந்திய நடிகர் சங்கம் அமைதியாவே இருக்காங்க, இந்த விஷயத்துல தலையிடல, பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, சுமூகமா பேசி தீர்க்க நீங்க வாங்கன்னு. ஐயா, உங்களுடைய அமைப்புல உங்க கூட இணைஞ்சிருக்கிற சங்கங்கள்ல உங்களுக்கு வருஷா வருஷம் ஃபீஸ் கட்டி உங்களுக்காக உழைச்சி சம்பாதிச்சு அதுல ஒரு பங்கை கொடுக்கிற தொழிலாளிகள் அவங்களுக்கு தீர்வு கேட்டு வரும்போது உங்க விஷயத்துல நான் தலையிட முடியாது போன்னு துரத்தி விடுறீங்க, வாசல்ல நிக்க வச்சு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது வேற வேற இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுறாங்க, நீங்க வாங்க எங்களுக்கு உதவி செய்ய வாங்கன்னு. எப்படி, என்ன, எந்த அடிப்படை இது? நீங்க உங்களை சேர்ந்தவங்களுக்கு உதவ மாட்டீங்க, கை கொடுக்க மாட்டீங்க, காப்பாற்ற மாட்டீங்க, மத்தவங்க காப்பாத்துவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா? ஒன்றிணைஞ்சு செயல்பட வேண்டிய ஒரு இண்டஸ்ட்ரியில இந்த பிளவுக்கு காரணமா யாருமே இருந்துடக்கூடாதுங்கிறது ஒரு கோரிக்கை. ரொம்ப முக்கியமா இந்த கூட்டமைப்பு சார்ந்திருக்கக்கூடிய தொழிலாளிகள் அத்தனை பேரும் இது வந்து முறையா பதிவு செய்யப்பட்ட அமைப்பா, இந்த அமைப்பை சேர்ந்தவங்களுக்கு வந்து தொழில் பாதுகாப்பு கிடைக்குமா, இவங்களுக்கு வேலை வாய்ப்பு, நாங்க இதை நம்பி வந்தோம்னா எங்களுக்கு நாளைக்கு நாளைக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமா இருக்குமா, இந்த கேள்விகளுக்கான பதில இன்னும் வெகு சில நாட்கள்ல அத்தனை பேரும் ஒரு செயல்பாடா பார்க்க போறீங்க. மிக விரைவிலேயே வேலைகள் துவங்க போகுது. இந்த கூட்டமைப்பை சேர்ந்த இப்ப சேர்ந்துகிட்டு இருக்கிற ஸ்க்ரூட்டினியில ஏறத்தாழ ஒரு 2500 விண்ணப்பங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்த விண்ணப்பங்கள் ஒரு 3000 சொச்சம்.
மொத்தம் 5000 சொச்சம். இப்போ இது அத்தனையும் போக இன்னும் வந்து புதுசா இணையிற எங்களுக்கு விண்ணப்பங்கள் தினம் வந்துட்டு இருக்கு. என்னன்னா, நாங்க வந்து அனுபவம் இல்லாதவங்க, எங்களுக்கு பயிற்சி தரீங்களா, நாங்களும் வந்து வேலை செய்யறோம் அப்படின்னு. வேலை தெரியாதவங்களை கூப்பிட்டு வேலை செய்யறீங்கன்னு சொல்ல முடியாது. ஆட்டோ ஓட்ட தெரிஞ்சவங்க தான் ஆட்டோ ஓட்டுறாங்க, பிளைட் ஓட்ட தெரிஞ்சவங்க தான் பிளைட் ஓட்டுறாங்க. இந்த தொழில்ல ஒரு வேலையா போய் வேலை செய்ய போறாங்கன்னா அவங்களுக்கு அந்த திறமைசாலிகளை மட்டும் தேர்ந்தெடுக்க போறோம். அல்லது திறமைசாலிகளா இல்லாம ஆர்வம் நல்லா இருந்து கத்துக்கக்கூடிய திறமை இருக்கிறவங்களுக்கு பயிற்சி கொடுத்து திறமைசாலிகள் அனுபவம் வாய்ந்தவங்களோட இணைஞ்சி அவங்களையும் களத்துக்கு அனுப்பி அவங்களையும் பயிற்சி கொடுக்க போறோம். இது எங்களுடைய திட்டம். இதுல யாருக்கும் எதிராகவும் மாற்றாகவும் செயல்படுறது எங்க எண்ணம் இல்லை. ஒரு பெரிய அளவிலான பேரமைப்பு ஒரு இடத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க பக்கத்து தெருவுல கடை வச்சிருக்கீங்க, நாங்க இந்த தெருவுல கடை வச்சிருக்கோம். நீங்க மெயின் ரோட்ல கடை வச்சிருக்கீங்க, நாங்க வந்து சப் ரோட்ல கடை வச்சுக்கிறோம். எந்த கடைக்கு போகணுங்கிறது தீர்மானிக்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பம். இந்த முயற்சிக்கு ஒரு பெரும் தூணா இருந்து எங்களை வழிநடத்திட்டு இருக்கிற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கும் அதன் தலைமை நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சிரம்.